எடப்பாடி கட்சிக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு எடப்பாடிக்கு உரிமை இருக்கு.
எடப்பாடி
அதிமுகவுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி
இப்ப அவரு தானே சார் பொதுச் செயலாளர். ஸோ அவருக்கு அந்த அத்தாரிட்டி இருக்க தானே செய்யும்.
புண்ணாக்கு பொதுச் செயலரை தூக்கி போடுங்க சார். ஒத்த தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு வக்கில்ல, ஒவ்வொருத்தரா நீக்கிறதுக்கு மட்டும் வந்து வீரமான ஆளா இருந்தா, ரோசமான ஆளா இருந்தா ஒரு தேர்தலை ஜெயிச்சு ஆளுகிற திமுகவை வீழ்த்தி காட்டணும். அதே மாதிரி பொதுச் செயலர் பொதுச் செயலர் பாரதிய ஜனதா கட்சி தயவுல அமர்ந்திருக்கிற பொதுச் செயலாளர் பாஜக இடத்துல மண்டியிட்டு பெறப்பட்டது.
நீங்க கடந்த பேட்டியில பேசுறப்ப ஜூன் மாதத்துல அதிமுகல ஒரு புரட்சி வரும், அதிமுகல ஒரு இது நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப செங்கோட்டையன் நீக்க அது நான் ஒண்ணு டிடிவி தினகரனை பத்தி கேட்டேன்.
நடந்துருச்சுல
என்டிஏவோட அவங்க ஹாப்பியா இல்லைன்றது தெரியுது இல்ல.
சார், தேவையில்லைன்னு சொல்றேன். நீங்க எதுக்கு முதல்ல என்டிஏ பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க?
ம்.
ஒன்றுபட்ட அதிமுகவை நீங்க வலிமைப்படுத்து. நீங்க மாற்றான் தயவுல வாழணும்னு நினைக்கிறீங்க? நீங்க ஏன் அடுத்தவங்க அடைக்கலம் தேடணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய அடுத்த மூவ் என்ன சார்? என்ன பண்ண போறாரு? அவரு திமுக கிட்ட பேசுறாரா, தமிழக வெற்றி கழகத்துல பேசுறாரா?
எங்கேயும் போகக்கூடாது. இந்த என்டிஏ எதுக்கு? எடப்பாடி பழனிசாமிய வளைச்சு நின்னு அடிக்கணும்.
வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. ஓபிஎஸ் போன் பண்ணி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இன்னும் முன்னாள் அதிமுக இருந்தவங்க எல்லாரும் போன் பண்ணி ஆதரவு தெரிவிச்சாங்க. நீங்க பேசுனீங்களா? என்ன சொன்னாரு? செங்கோட்டையன் தற்போது என்ன மனநிலையில இருக்கிறார்?
இப்ப பேசணும். இப்ப நீங்க வர்றதுக்கு சற்று நேரத்துக்கு முன்பாகத்தான் அவர் கூப்பிட்டிருந்தார் எனக்கு.
ம். ம்.
கூப்பிட்டு சில விஷயங்கள் பேசினாரு.
ம்.
என்ன, என் போன்றவர்களுக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் உருவாக்கப்பட்ட இயக்கம், எம்ஜிஆரோடு பயணித்தவர்களில்
ம். ம்.
நான், திரு செங்கோட்டையன், இவங்கெல்லாம் முக்கியமானவங்க.
ம். ம்.
அப்படிப்பட்டவர்கள் ஒவ்வொருவராக இந்த கட்சியிலிருந்து நீக்கப்படுவது, பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்படுவது, அன்வர் ராஜா போன்றவர்களெல்லாம் வேற கட்சிக்கு போறது, இதெல்லாம் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். போறது. ம்.
ஏன்னா அந்த ஒரு ஐம்பது ஆண்டு கால வரலாறு இருக்கு. இது ஏதோ நம்ம ஒரு கேஸ்ல மாட்டிட்டோம், காட்டுல மறைஞ்சிருந்தோம், தப்பிச்சா போதும், அதுக்கு ஒரு அரசியல் கட்சியில அடைக்கலம் பூந்தோம், அதுல ஒரு பதவியை பிடிச்சோம், கையை காலை பிடிச்சோம், மேலே வந்தோம், அப்படி இல்லை.
ம். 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 ம்.
எம்ஜிஆரால் அவரது திரைப்படங்கள்ல இருந்து திராவிட கொள்கைகள் ஈடுபாடாகி அவரோடு பழகி அவரோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த இயக்கத்துக்கு தூணாக இருந்தவர்கள் பாதிக்கப்படுகிற பொழுது எல்லா அதிமுக தொண்டர்களுக்குமே ஒரு வருத்தம், ஒரு பாதிப்பு, ஒரு மன சங்கடம்.
ம். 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 ம்.
என்பது இருக்கு.
ம். இப்ப அவரு நீக்கப்பட்டது எனக்கு மகிழ்ச்சி தான், ஆனா அதிமுக ஒன்றிணைக்கிற பணியில தொடர்ந்து ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க ஏதாவது அதுக்கு அட்வைஸ் கொடுத்தீங்களா? ஏன்னா நீங்களும் ரொம்ப நாளா அதை சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல, எல்லோரும் இணைந்து பயணிப்போம், நாம் ஒன்றிணைந்து பயணிப்போம், நம்முடைய அந்த ஒற்றுமைப்படுத்துகிற முயற்சியை, ஒருங்கிணைக்கிற முயற்சியை தொடர்வோம் என்று சொன்னார்.
ம். ம். இப்போ ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்றதுக்கு இடமே இல்லை அப்படின்ற ஒரு புள்ளியில எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தீர்க்கமா இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாமா இந்த ஒரு நீக்கத்தின் மூலியமா?
எடப்பாடி கட்சிக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு எடப்பாடிக்கு உரிமை இருக்கு.
எடப்பாடி
அதிமுகவுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி
இப்ப அவரு தானே சார் பொதுச் செயலாளர், ஸோ அவருக்கு அந்த அத்தாரிட்டி இருக்க தானே செய்யும்.
புண்ணாக்கு பொதுச் செயலாளரை தூக்கி போடுங்க சார். என்ன பொதுச் செயலாளர்? என்ன தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த பொதுச் செயலாளரா? இல்ல அப்படி எதேச்சையாக வந்த பொதுச் செயலாளராக இருந்தாலும் கூட ஒரு தொடர்ச்சியா தேர்தல்கள்ல அதிமுகவுக்கு வெற்றி தேடி தந்த பொதுச் செயலாளரா? ஒத்த தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு வக்கில்ல, ஒவ்வொருத்தரா நீக்கிறதுக்கு மட்டும் வந்து தெரியுது இல்ல. வீரமான ஆளா இருந்தா, ரோசமான ஆவலா இருந்தா ஒரு தேர்தலை ஜெயிச்சு ஆளுகிற திமுகவை வீழ்த்தி காட்டணும். ஸ்டாலினோட மறைமுக ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இன்றைக்கு ஜூனியர் உடன் பத்திரிகையில போட்டிருப்பாங்க பாருங்க, இத்தனை அமைச்சர்கள் மீது வந்து வழக்கு இருக்கு, ஸ்டாலின் வந்து கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாரு, என்ன ஆச்சு அந்த வழக்கு அப்படின்னு.
ம். அப்ப அந்த கேள்வி திமுக கிட்ட தானே கேட்கணும்.
இல்ல, நான் சொல்றது திமுக தான் கேட்கணும்.
ஆ.
இவங்க என்ன டீல் போட்டாங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
அதுல எடப்பாடி பழனிசாமி பேரே இல்லை, அதுல கூட எடப்பாடி பழனிசாமி வந்து பேரே இல்லை.
ம். ம்.
அது ஒரு டீலு. அப்ப எந்த திமுகவை எதிர்த்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கினாரோ அவர்களோடு இவங்களுக்கு ஒரு சமரசம்.
ம்.
ஏன் ஸ்டாலின் சமரசம் பண்றாரு?
ம்.
எடப்பாடி நாலரை வருஷம்
முதலமைச்சரா இருந்தாரு.
முதலமைச்சரா வந்து இருந்திருக்கிறாரு. உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பா அண்ணா தம்பி யாராவது ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டா நீங்க என்ன நினைப்பீங்க?
கோவம் வரும், மனசுல அந்த வெஞ்சன்ஸ் இருக்கும்.
ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு காரணம் என்ன?
ம்.
குனுகா தீர்ப்பு.
ம்.
அந்த குனுகா தீர்ப்புக்கு காரணம் என்ன?
ம்.
திமுக வழக்கு. அப்ப இவர் முதலமைச்சரா இருந்த போது என்ன பண்ணிருக்கணும்?
ம். ம்.
ஒரு சாதாரண மனிதன் அந்த இடத்துல என்ன பண்ண, இன்னைக்கு உனக்கு ரோஷம் வருது இல்ல,
ம். ம். அது அங்கேயே வந்திருக்கணும் முன்னாடி.
அப்ப வந்திருக்கணும் இல்ல.
ம்.
அப்ப ஏதேனும் நடவடிக்கை திமுகவுக்கு எதிராக எடுத்தாரா?
ம்.
அதே போல அதுக்கு கைமாறாக ஸ்டாலின் அந்த நடவடிக்கையை வந்து எடுக்கல.
ம்.
கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் அப்படின்னாரு ஸ்டாலின். இன்னைக்கு எங்கேயாவது எடப்பாடி அதை பத்தி பேசுறாரா என்ன?
ம்.
உட்கட்சியை மட்டுமே, உட்கட்சியில என்ன பண்றாரு?
ம்.
வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்குதா?
ம். அதற்கான ஸ்டெப்ஸ் எடுக்காம இல்லைல்ல.
அதிமுக வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு
இப்போ ஒரு பக்கம் தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம்னு ஒரு இதை பண்றாரு, அதுக்கப்புறம் பூத் கமிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு வேலைகள் பார்த்துட்டு தானே இருக்கிறாரு அவரும்.
இல்ல, அவர் என்ன வேலை பார்க்கிறாருங்கிறது முக்கியம் இல்லை, என்ன ரிசல்ட். அதாவது
ரிசல்ட் எப்படி சார் இன்னும் அவருக்குன்னா ஒரு சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் வரப்போகுது.
வாக்கு இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் என்ன?
ம். அப்ப எல்லாரும் ஒன்றுபட்ட அதிமுக தானே?
இல்ல, அதெல்லாம் அந்த தேர்தலையாவது ஜெயிச்சுதான்னு கேட்கிறேன்.
டிடிவி தினகரன் அறுபத்தாறு எம்எல்ஏ போதுமானதா இல்லையா?
ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுத்ததா இல்ல இந்த தேர்தலில் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கா?
ம் ம்
ஒன்று ஸ்டாலினோடு ஒரு மறைமுக ஒப்பந்தம், இன்னொன்னு பாஜகவுக்கு ஒரு அடிமைத்தனம், பாஜகவோடு ஒரு சமரசம், இந்துத்துவ கொள்கைகள்ல ஒரு சமரசம், தன் பதவியை காப்பாற்றி கொண்டால் போதும்.
ம் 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 ம்
அது மாதிரி பொதுச் செயலர் பொதுச் செயலர் பாரதிய ஜனதா கட்சி தயவுல அமர்ந்திருக்கிற பொதுச் செயலாளர். இவ்வளவு நீதிமன்ற வழக்குகளும் தேர்தல் ஆணையமும் பாஜகவிடத்துல மண்டியிட்டு பெறப்பட்டது.
ம் ம் ம்
இவர் தொண்டர்களால் ஒரு தேர்தலை நடத்தி அதுல வென்று பொதுச் செயலாளர் ஆனாரா?
ம் ம்
இல்ல ஏதேனும் ஒரு இடைத்தேர்தல், ஒரு பொது தேர்தல்ல வெற்றி பெற்றிருக்குதா?
ம் ம் ம்
இப்ப எல்லோரும் எதுக்காக இணைக்க சொல்றோம்?
ம்
இல்லைங்க, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அமோக வெற்றி பெற்றுட்டாருங்க, இனி எதுக்குங்க வந்து இந்த கட்சியை இணைக்கணும் அப்படின்னா பரவாயில்ல.
ம் ஏழு இடத்துல மூணாவது இடத்துக்கு போனாங்க.
ஏழு இடத்துல டெபாசிட் போச்சுங்க, ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு.
ம் ம்
கட்சியினுடைய நிலையை அப்படி வச்சுட்டு இதை நல்லா நம்ம வந்து ஒரு வலிமையாக்கணும்னு
இல்ல, ஒன்றுபட்ட அதிமுக வந்தா வலிமையான ஒரு கட்சியா மாறும் அப்படின்றதே ஒரு பெர்செப்ஷன் தான். ஆனா களத்துல வந்து எல்லாரும் ரொம்ப ஆக்டிவா தான் இருக்கிறாங்க அப்படின்றதானே அவங்க தரப்பு சொல்றாங்க.
இல்ல நான் சொல்றது நான் சொல்றது இன்றைய நிலையை விட ஒரு படி மேல இருக்கலாம்ல. நான் சொல்றது உங்ககிட்ட நூறு வாக்கு இருக்கு, எல்லாம் சேர்ந்தா குறைஞ்சது நூத்தி பத்து வாக்குகள் ஆகலாம்ல.
இல்ல, அதுக்கு என்ன அத்தாரிட்டி?
அட நிச்சயமா குறையாதுப்பா.
அது எப்படி சார் சொல்றீங்கன்னு தான் கேட்க. அவங்க தரப்பு ஒன்றுபட்ட அதிமுக வேணும், நீங்க எல்லாம் பேசுறீங்க, எல்லாரும் சொல்றீங்க,
அப்படி பார்த்தா நாளை காலையில நாளை காலையில எல்லாம் உயிரோடு இருப்பாங்கன்னு என்ன உத்தரவாதம் இருக்கு?
நம்பிக்கை தானே சார் வாழ்க்கை.
அது அது அப்ப அதே மாதிரி நம்பிக்கை தானே வாழ்க்கை, ஒரு நம்பிக்கை தானே
ம் இல்ல, இப்ப இவங்க எல்லாம் உள்ள வந்துட்டு அப்ப சசிகலா எல்லா தியாகத்துக்கு போறேன்னு தயாரா இருக்காங்க.
சார்.
இப்ப நீங்களும் வந்து கட்சியில
நான் வந்து பாருங்க, நான் எந்த தனி மனிதர்களுக்காகவும் வக்காலத்து வாங்குறவன் இல்லை. அதிமுக என்கிற கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி, தோல்வி காணாத கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தவரை.
ம்
குறைந்தபட்சம் ஒரு இரண்டு தேர்தல்களில் தோல்வியை சந்தித்தாலும் கூட ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாலு பதினாறுல தொடர் வெற்றி பெற்ற கட்சி.
ம்
எடப்பாடி பழனிசாமி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு வெற்றி என்றால் என்ன என்றே தெரியாத அளவுக்கு கடும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிற கட்சி.
இல்ல, அதுக்கு எல்லா பொறுப்பையும் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே ஏற்கணும் அப்படின்றது எப்படி நம்ம சொல்ல முடியும்?
அப்புறம் இவர் தானே பொதுச் செயலாளர், பொறுப்பற்ற பொதுச் செயலாளரே இவர் தானே,
ம் கட்சியில மத்தவங்களும் வேலை பார்க்கணும், மத்தவங்க கர ம்
இவர் தானே பொதுச் செயலாளர்.
ஓகே. இல்ல, அதுக்கு எல்லாம் அவர் மட்டுமே காரணம்ன்றது எப்படி சார்? கூட்டணி அலையன்ஸ் அலையன்ஸ் அரித்மெட்டிக் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லையா?
அவர் மட்டும்தான் காரணம், எல்லாத்துக்கும் அவர் மட்டும்தான் பொறுப்புன்னு சொல்றேன். கையால் ஆகலைன்னா விட்டுட்டு போ, கையால் ஆகலைன்னா விட்டுட்டு போ,
ம் ம் விட்டுட்டு போங்கன்னு சொல்லலாம்.
போங்கன்னு சொல்லலாம், போன்னு சொல்லலாம், அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அது.
ம் ஓகே. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் நீக்கம், அதுக்கப்புறம் அவர் ஓபிஎஸ் ஆதரவு தருவது, டிடிவி தினகரன் அவர்கள் அவருக்காக பேசுறது, இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு? இப்ப இவங்க எல்லாம் ஒரு அணியில இருக்கிறாங்களா? அந்த அணியில நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா அந்த அணிக்கு?
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உணர்வுகள் என்பது ஒரு தனிப்பட்ட செங்கோட்டையன் அதெல்லாம் தாண்டி நான் உங்களுக்கு ஆரம்பத்துல பகிர்ந்தேன் பாருங்க, எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள் ஒவ்வொருவராக இந்த இயக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு கட்சியை விட்டு நீக்கப்படுறது, மாற்று கட்சிக்கு செல்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப மனதுக்கு கடினமாக இருக்கிறது, வருத்தப்பட தகுந்த விஷயமா இருக்குது, வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம்.
ம் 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 பட் இருந்தாலும் இப்ப ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிறப்பயோ இல்ல எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலயோ இப்படியான ஒரு வெளியே பிரஸ் மீட்டை வெளியே கொடுத்து பத்து நாள் உங்களுக்கு வந்து நான் கெடு வைக்க விதிக்கிறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் அது சரியான அணுகுமுறை தானே? ஒரு சீனியர் இப்படியா ஒரு பிரஸ்ல பேசுறது?
போட்டி அதிமுகன்னு ஒண்ணு ஜெயலலிதா அம்மா உருவா காலத்திலேயே உருவாக்குச்சு. அத ஆமா, அவங்க வேற பொதுச் செயலரே தேர்ந்தெடுத்தாங்க.
ம் இல்ல கெடு விதிச்சாங்களான்னு நான் கேட்கிறேன். ம் ம்
வேற பொதுச் செயலரே திருநாவுக்கரசு, முத்துசாமி போன்றவர்களெல்லாம் பொதுச் செயலராக பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுத்தாங்க.
ம்
இதெல்லாம் வந்து அரசியல், இதெல்லாம் சகஜமப்பா.
ம்
ரெண்டாவது, ஜெயலலிதா அம்மா கூட ஜா ஜே என்று அணிகள், அதுல ஜே அணியில நின்று இருபத்தேழு சதவீத ஓட்டு பெற்று அப்புறம் கட்சியை ஒன்னாக்கி இந்த கட்சிக்காக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார்.
ம்
இந்த கட்சிக்காக அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார். திடீர்னு ஒரு ரிசார்ட்ல உட்கார்ந்தோம், உடனே சம்மந்திக்கிட்ட சொன்னோம், நிறைய பட்டில இறக்கணும், பிடிச்சோம், அது மாதிரி பல மடங்கு சம்பாதிச்சோம்.
ம் ம் இல்ல இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்பாங்க சார்.
திருப்பி என்ன ஆதாரம்?
இந்த இதுக்கெல்லாம் நீங்க சொல்றதுக்குள்ள என்ன ஆதாரம் இருக்கு?
இப்போ நான் பட்டில் இறக்குனாங்கன்னு தானே சொன்னேன்.
ம் அதான் சார், எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
அது என்ன பட்டில்னு தெரியலையே, அது அதுதான் இப்போ தெரிய வேண்டியவங்களுக்கு தெரியுமில்ல.
எனக்கும் தெரியல, நீங்க தான் சொல்லணும். ம்
பிடிச்சோம், திருப்பி பல மடங்கு எடுத்தோம், திருப்பி மோடிட்டு ஒரு காம்ப்ரமைஸை போட்டோம், நாலரை வருஷம் ஓட்டினோம், நல்லா கலெக்ஷன் பண்ணோம்.
ம் ம் ம்
திருப்பி யார் யாரெல்லாம் நம்மளை இந்த பதவிக்கு கொண்டாந்து உட்கார வைக்கிறதுக்கு ஆதரவா இருந்தாங்களோ ஒவ்வொருத்தரா நீக்கிட்டே வந்து நீ அநேகமா அடுத்த டார்கெட் வேலுமணியா இருக்கும்.
ஏன் சார் நீங்க நல்லா இருக்க குடும்பத்துல போய் வேலை வைக்கிறீங்க.
நல்லா இருந்த குடும்பத்திலே நீ பாருங்களேன், அடுத்த டார்கெட்.
ம் இன்னைக்கு திண்டுக்கல்ல நடந்த மீட்டிங்ல அவரும் தான் கலந்துகிட்டாரு.
ஆமா, அவர் நீக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய அளவில் அவர் ஆதரவு சொல்லல.
ம்
அவர் சொன்னது வந்து சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கலான்னு தான் சொன்னார்.
ம் ஓகே. ம்
சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கலான்னு தான் சொன்னார்.
ம் இப்ப ஆறு பேர் போய் தானே சார் பார்த்தாங்க எடப்பாடி அவர்களை, மீதி அஞ்சு பேர் மௌனமா இருக்கிறாங்களா?
அதான் சொல்றேன், அந்த மிச்ச அஞ்சு பேரை ஒவ்வொருத்தரா காலி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருப்பார்.
அதற்கான பின்னணி என்ன?
அதனாலதான் அடுத்து வேலுமணின்னு சொல்றேன்.
ஓகே, அடுத்து வேலுமணி, அடுத்து கே பி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், அந்த ஆர்டர் தொடருமா?
கே பி முனுசாமி அது கடைசியா வந்து அவரு இந்த கிளைமேக்ஸ்ல ஒரு மறைஞ்சிருந்து ஒரு வில்லன் போடுவான் தெரியுமா, அந்த மாதிரிதான் கே பி முனுசாமி வந்து செய்வாரு.
ம் ஓகே
அடுத்து இப்போ ஏற்கனவே தங்கமணிக்கு அவருக்கும் சங்கடம்னு வந்துருச்சு.
ஓகே. ம்
அடுத்து அநேகமா வேலுமணி தான்.
ம் நீங்க கடந்த பேட்டியில பேசுறப்ப ஜூன் மாதத்துல அதிமுகல ஒரு புரட்சி வரும், அதிமுகல ஒரு இது நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப செங்கோட்டையன் நீக்கம், அது நான் ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்னு நினைச்சிட்டு தான் நீங்க சொல்றது வேற மாதிரில போகுது.
நடந்துருச்சுல. இல்ல, ஒன்றுபட்ட செங்கோட்டையன் சொன்னதுல எதுவும் பெரிய தவறு இல்லை.
ம்
ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு வேண்டும் என்று சொல்றாங்க.
இல்ல அது பாசிபிளா? ஏன்னா இத்தனை தடவை முயற்சிகள் எடுத்தும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க, சீனியர்ஸ் எல்லாம் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, பட் அதுவே கை கூடல.
நான் சொல்றது என்னன்னா, ரிவர்ஸ்ல நீங்க பார்க்கணும். ஒரு அரசு இந்த அதிமுகவுடைய நோக்கம் என்னங்க? இப்ப வீழ்த்தணும்.
திமுக வீழ்த்தணும்,
வர்ற தேர்தல்ல திமுக சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கி
பண்ணிட்டாங்க.
என்ன ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் கூட்டணி பலத்துல அவங்க வாக்கு இன்னொரு ஆறு ஏழு சதவீதம் போகுதுன்னே வச்சுக்கோங்க, நாற்பது சதவீதம் இருக்குமா? அதுக்கு குறையாது இல்ல. இல்ல விஜய் இன்னைக்கு ஒரு புது ஃபேக்டர். ஒரு அவருக்கு வந்து மூணு லட்சம் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு அவங்க பத்துல இருந்து பதினஞ்சு ஓட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீத வாக்கு இருக்குமா? அப்ப இந்த ஐம்பது சதவீதத்தை கழிச்சிருங்க, மிச்சம் இருக்கிறது ஐம்பது சதவீதம். அந்த ஐம்பது சதவீதத்துல சுயேட்சைகள், சில உதிரி கட்சிகள், இதெல்லாம் சேர்த்து ஒரு ஏழு எட்டு சதவீதம் போயிடுமா? மிச்சம் எவ்வளவு இருக்கு? நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் அப்படியே ஒன்றாக அதிமுக பெற்றால் மட்டும்தானே இருக்கிற நாற்பது சதவீதத்தை கொண்ட திமுகவை வீழ்த்த முடியும், வீழ்த்த முடியும். அப்ப நான் சொல்றது ஒருத்தரை பிடிக்குது பிடிக்கல இதெல்லாம் வேற. அல்லது நான் பொதுச் செயலாளர் மரத்திலிருந்து அப்படியே வானத்திலிருந்து குதிச்சவன், நான் பெரிய ஆளு, அந்த ஈகோ எல்லாம் மறந்துட்டு இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும், அதற்கு எல்லோரையும் அரவணைக்க வேண்டும்.
இப்ப அரவணைக்கிறதுல பிரச்சனை இல்லை. இன்கேஸ் அவங்க எல்லாம் கட்சிக்குள்ள வராங்க அப்படின்னா மீண்டும் அவங்களுக்கான பொறுப்பை கேட்பாங்க அப்படின்னு அதுல ஒரு
அதெல்லாம் சொல்லலாம்ல. நீங்க வந்து இந்த தேர்தலில் எந்த பொறுப்பும் கிடையாது. இப்போ ஒரு நூத்தி ஐம்பது சீட்ல அதிமுக நிக்குதுன்னு வச்சுக்கோங்க, நூத்தி முப்பத்தஞ்சு சீட்ல எடப்பாடி பழனிசாமிக்கு வேணுங்கிறவங்கள வச்சுக்கிட்டோம். ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு அவருக்கு பிடிக்காதவங்களை, நான் ஒரு உதாரணமே சொல்றேன். செல்வ கணபதியை ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு ஒரு வருஷ காலத்துக்கு மேல அவர் பேசவே மாட்டாங்க.
ஓகே,
அவர் மீட் பண்ணவே மாட்டாங்க. கடும் அதிருப்தியில இருந்தாங்க. ஆனா சேலத்துல வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி நிற்கிறார் என்ற உடனே அவங்க பேசல, பிஏ விட்டு நீ தான் கேண்டிடேட் போய் வாழப்பாடி ராமமூர்த்தியை தோக்கடிச்சிடுவா அப்படின்னு சொல்லி அவரும் கடுமையா இதுதான் நமக்கு அரசியல் எதிர்காலம்னு சொல்லிட்டு கடுமையா போராடி வெற்றி பெற்றார். வாழப்பாடி ராமமூர்த்தியை தோற்கடித்தார். அந்த தேர்தலில் வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு லட்சம் கேஸ் கனெக்ஷன் ஃப்ரீயா கொடுத்தார் அந்த தொகுதியில. அந்த தொகுதியில தான் எப்பவுமே வீழ்த்தப்பட்டு விடக் கூடாது என்பதற்கு. அப்ப அந்த மாதிரி நமக்கு பிடிக்குது பிடிக்கல தனிப்பு, இது வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த குடும்ப சொத்து அல்ல, இது எம்ஜிஆர் சொத்து. நீ ஒரு வழிபோக்கன், வழிபோக்கன்.
இப்பதான் அதிமுக எல்லாரும் அந்த லிஸ்ட்ல தானே சார் வருவாங்க.
யாரு?
முன்னாள் அமைச்சர்கள் இருந்து பொறுப்புல வகிக்கிறவங்க.
நாங்கெல்லாம் எம்ஜிஆரோடு உருவாக்கியவரோடு உறுதுணையாக இருந்து வளர்ந்து வந்தவர்கள்.
இப்ப நீங்க இதை ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் மாதிரி தான் ஆயிட்டீங்க ஏடிஎம்கேக்கு.
சார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தாங்க சொல்றாரு, அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தானே சொல்றாரு.
ம் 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 ம்
அப்ப இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த நோக்கம் பின்னுக்கு தள்ளப்பட்டு, வெற்றி பெறாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த இயக்கத்துக்கு நான் பொதுச் செயலாளராக தொடர வேண்டும், என்னோடு போட்டி போடுகிறவர்களை இந்த இயக்கத்துக்குள் அனுமதிக்க மாட்டேன்.
ம் ம் இப்போ ஒருவேளை பாஜக வந்து முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருப்பார் அப்படின்னு அண்ணாமலை பேசுனதாகட்டும், இல்லை நயினார் நாகேந்திரன் தொடர்ந்து அதை சொல்றதாகட்டும், ஆனா அந்த இப்போ ஒரு பக்கம் ஓபிஎஸும் அதை சொல்ல மாட்டேன்றாரு, டிடிவி தினகரனும் அதை சொல்ல மாட்டேன்றாரு அப்படின்றப்ப இதெல்லாம் ஒரு சிக்கல் தானே.
அதெல்லாம் நீங்க எடப்பாடி பழனிசாமி அதையெல்லாம் கண்டிஷன் போடலாம்.
ம்
நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், இதை ஏற்றுக்கொண்டு இணைகிறவர்கள் இணையலாம்.
ம் ம் ம்
உங்களுக்கு பெரிய ஆதரவெல்லாம் கிடையாது, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுப்போம், அவ்வளவுதான்.
ம்
அதுக்கு நீங்க இந்தந்த இடங்கள்ல இப்படி இப்படி நீங்க பொறுப்பெடுத்து தேர்தல் பணி நீங்க ஆஃபர் பண்ண வேண்டியது உங்களோட கடமை இல்லையா?
இல்ல அதுக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா? ம்
ஆஃபர் பண்ண வேண்டியது உங்களோட கடமை இல்லையா?
ம்
சரி, எடப்பாடி பழனிசாமி இதுக்கு சரின்னு சொல்ல சொல்லுங்க, நான் நான் முடிச்சு தர்றேன், ஒருங்கிணைப்பை நான் முடிச்சு தர்றேன். என்ன கண்டிஷன்? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்.
ம் முதல்வர் வேட்பாளர் அவர். ம்
தொண்ணூறு சதவீத வேட்பாளர்களை எடப்பாடி பழனிசாமி போட்டுக்கிட்டோம்.
ம்
ஒரு பத்து சதவீதம், பத்து சதவீதம் எத்தனை வந்துடும்? நூத்தி ஐம்பது சீட்ல பதினஞ்சு சீட்டு வரும், இவ்வளவுதானே.
ம் ம்
நீ எந்த தொகுதியில வேணாலும் கொடு. ஸ்டாலின் எதிர்த்து ஒருத்தரை போடு, திண்டுக்கல் ஐ பெரியசாமி எதிர்த்து ஒருத்தரை போடு, செந்தில் பாலாஜி எதிர்த்து ஒருத்தரை போடு, ஈரோட்டுல முத்துசாமி எடுத்து போடு, செங்கோட்டையனை போடுங்க.
கொளத்தூர்ல. ம் ம்
உனக்கு எதெல்லாம் அதிமுக உறுதியாக வெற்றி பெற்று விட முடியாது, கடினமான போட்டி எல்லாம் இறக்கி கொடுங்க அந்த இடத்துல.
ஆ அப்படின்றதுக்காக. ம்
நீங்க ஜெயிச்சு, இப்ப ஐ பெரியசாமி தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கிறாரு, ஓபிஎஸ் கூப்பிடுங்க, ஆனா நீங்க அவரை தோக்கடிச்சிட்டு வாங்கண்ணே, போங்க, போய் இப்ப வேலை செய்யுங்க, மிச்சத்தை தேர்தலுக்கு அப்புறம் பேசி அப்புறம் தினகரனை கூப்பிடுங்க.
ம் ம் இது அறிவுரை சொல்ற மாதிரி தெரியல.
தினகரன் நீங்க ஆர்கே நகர்ல ஜெயிச்சீங்கல்ல, அதே மாதிரி டோக்கனை கொடுப்பீங்களோ என்னத்தை கொடுப்பீங்களோ, ஸ்டாலினை தோக்கடிச்சிட்டு வாங்க, இல்ல உதயநிதியை தோக்கடிச்சிட்டு வாங்க.
ம் ம் இதெல்லாம் அட்வைஸ் மாதிரி தெரியல சார், இருக்கிற விரிசல் ரொம்ப பெருசுபடுத்துற மாதிரி இருக்கு.
இது அட்வைஸ் நான் சொல்றது, நான் சொல்றதுங்க ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும்னு சொல்ல வரேன்.
ம் ம் அந்த ஸ்போர்ட்டிவ் யார்கிட்ட இல்லைன்றீங்க? எடப்பாடி கிட்ட இல்லையா இல்லை உங்ககிட்ட இல்லையா?
எடப்பாடி கிட்ட இல்லைன்னு சொல்றேன்.
ஓகே. ம் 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 இப்போ
எடப்பாடி இப்ப இப்ப நீ இப்படி யோசிச்சு பாருங்களேன்.
ம்
இப்ப இப்ப திமுக பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேர் தோற்கடிக்கவே முடியாதவர்கள் என்று இருக்கிறாங்களா இல்லையா?
ம் ஆமா.
அப்படி இருக்கிறாங்கல்ல. அப்ப அதை செய்யலாம்ல.
ம்
வைத்தியலிங்கத்தை கூப்பிடுங்க, தஞ்சாவூர் பக்கத்துல தோற்கடிக்கவே முடியாத ஆள் யாரு போடுங்க, அங்க போடுங்க.
ம் ம் ஓகே. இன்னைக்கு
நேரு நேருக்கு எகெயின்ஸ்டா ஒரு ஆளை இறக்கி கொடுங்க.
ம்
அப்ப அந்த தோற்கடிக்கவே முடியாத ஒரு பதினஞ்சு இருபது பேர் முப்பது பேர் நாற்பது பேரை போட்டு எல்லாம் இறக்கி விட்டு கடுமையா அடிச்சு உங்க சாமர்த்தியம் என்னன்னு காட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி இறக்கி விடுங்க.
ம் ம் ஓகே. இன்னொரு பக்கம் இன்னைக்கு
இப்ப நீங்க இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல திமுக தானே ஜெயிக்கும்.
ஆமா,
இல்லைன்னா என்ன ஆகும்? திமுக தானே ஜெயிக்கும்.
ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம்.
டஃப் ஃபைட் கொடுக்கலாம்ல.
ம் ம்
செங்கோட்டையனை கூப்பிடுங்க, ஆனா கோபி வேண்டாண்ணே, இப்ப நீங்க செந்தில் பாலாஜிக்கு எகென்ஸ்டா கிளம்புறாங்கண்ணே, கரூர் தான் உங்க தொகுதி, போங்க.
ம்
நீங்க சொல்ற ஒருங்கிணைப்பு நடக்கும், பண்ணுங்க.
ம் ம் ஓகே சார். இப்போ இன்னைக்கு டிடிவி தினகரன் ஒரு பிரஸ் மீட்ல பேசுறப்ப எங்களை வந்து ஒரு துக்கடா கட்சியா வந்து பாஜக ஹேண்டில் பண்ணாங்க, பாஜக நம்பியெல்லாம் நாங்க இல்லை அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறார். அண்ணாமலை இருந்த வரைக்கும் எல்லாமே பெர்ஃபெக்டா இருந்துச்சு, நயினார் வந்ததுக்கு அப்புறம் ஓபிஎஸ்ஸையும் சரியா ஹேண்டில் பண்ணல, ஓபிஎஸ்க்கு நடந்தது எனக்கு நடக்காது என்ன நிச்சயம் அப்படின்லாம் பேசுறாரு. இதெல்லாம் என்டிஏவே ஒரு மாதிரி இப்ப ஒரு சீர்குலைஞ்சு இருக்கா?
நான் சொல்றதுங்க இவர்களது அந்த நோக்கம். நீங்க எதுக்கு முதல்ல அண்ணாமலைகிட்ட போறீங்க, பிஜேபி கிட்ட போறீங்க?
அவர் ஏதோ பண்ணுவாரு தானே சார்.
நீங்க அண்ணா திமுகவுல போராட வேண்டியதுதானேன்னு கேட்கிறேன்.
ம்
அண்ணா திமுகல போராட வேண்டியதுதானே?
இப்ப யார்கிட்ட சுப்ரீம் பவர் இருக்குன்னு தானே சார் பிரச்சனை.
நீங்க தின தினகரனை ஓபி இவருக்கே சொல்றேன், தினகரனுக்கே சொல்றேன்,
ம்
நீங்க எதுக்கு அங்க போராடுறீங்க?
ம் ம்
இது எடப்பாடி பழனிசாமி சரியான தலைமையா இருந்தா என்ன செய்திருக்கணும்?
ம்
தினகரன், நீங்க உதயநிதி எதிர்த்து நிக்கிறீங்களா, ஸ்டாலின் எதிர்த்து நிக்கிறீங்களா?
ம்
இந்த ரெண்டுல ஒண்ணு. நீங்க ஆர்கே நகர்ல நின்று ஜெயிச்சீங்கல்ல, போங்க இறங்கி இப்ப டோக்கன் இருக்கு நல்லா அடிச்சு பூரா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க.
ம் ம்
ரெண்டு தொகுதிக்கு நீங்க தான் பொறுப்பாளர், தோற்கடிங்க, களம் சூடாகுங்களா?
ம்
அதிமுக தொண்டை என்ன நினைப்பான்? இந்த எம்ஜிஆர் படத்துல ரெண்டு அடி நம்பியார் அடிச்சோன்னா எம்ஜிஆர் அப்புறம் திருப்பி அடிக்கல, எல்லாம் பக்கத்துல இருக்கிறவன் அடிப்பான், தொண்டை உற்சாகம் ஆயிடுவாங்க. சபாஸ், நம்மால பொதுச் செயலர் பிரமாதமா காய் நகர்த்திட்டாரு. அவங்களுக்கு என்ன இருக்கும்? சரி, நமக்கு வாய்ப்பே இல்லை.
ஆனா இப்ப கட்சி ஒரு மாதிரி ஒன்றிணையாம அதிமுக ஒரு டவுன்ஃபால்ல இருக்கு. ஆனா இப்ப நீங்க வந்து ரொம்ப உற்சாகத்துல இருக்கிற மாதிரி பேசுறீங்களே.
ஆமா, இப்ப நான் சொல்றது வந்து ஒரு கட்சிங்கிறது இப்படிதாங்க நட ஒரு ஒரு பொதுச் செயலர் என்பவர் தான் உற்சாகமாக மற்றவர்களை உற்சாகப்படுத்தி பணியாற்ற வைத்து அந்த இயக்கத்தை வெற்றி பெற வைக்கிற ஒரு படை தலைவர் இல்லைங்களா?
ம் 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 ம்
நீங்க வந்து ஏன் இப்படி பேசுற, நீ ஏன் அப்படி சொன்ன, அது ஏன் சொ இது ஏன் சொன்னேன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு தலைமைக்கு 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 தகுதியற்ற மனிதராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார், அவ்வளவுதான்
இல்ல இப்ப என்டிஏ நம்பி போன பாஜக நம்பி போன யாருமே ஹாப்பியா இல்ல அப்படின்றதுதானே புரியுது. ம் இல்ல சார், இந்த கொஸ்டின் நீங்க டிடிவி தினகரனை பத்தி கேட்டேன். என்டிஏவோட அவங்க ஹாப்பியா இல்லைன்றது தெரியுது இல்ல?
சார். தேவையில்லைன்னு சொல்றேன். நீங்க எதுக்கு முதல்ல என்டிஏ பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க?
ம்
ஒன்றுபட்ட அதிமுகவை நீங்க வலிமைப்படுத்து. நீங்க மாற்றான் தயவுல வாழணும்னு நினைக்கிறீங்க, நீங்க ஏன் அடுத்தவங்ககிட்ட அடைக்கலம் தேடணும்னு நினைக்கிறீங்க?
ம் ம் இறங்கி இங்கேயே சண்டை செய்யுங்கன்றீங்க.
பாஜக பாஜக விட்டு தள்ளுங்க.
ம்
அதிமுகவுல எல்லோரும் இணைந்து ஒன்றுபடுத்தி ஒன்றுபடுத்தப்பட்டு வெற்றி பெறணும். மீண்டும் ஜெயலலிதா அம்மாவுடைய அந்த கனவு நூறு ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக இருக்கும் என்கிற அந்த கனவை நிறைவேற்றுவோம்.
ம் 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 ம்
அப்படித்தானே போகணும். நீங்க ஒரு இடத்துல மரியாதை இல்லைன்னா, இப்ப நீங்க பல பேர் மாற்றுக் கட்சிக்கு போயிருக்காங்க இல்லையா?
ம் ம்
உங்க சொந்த கட்சியிலேயே மரியாதை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் போராடினாலும் இருக்கிற இடத்துலயே நம்ம சாதிக்கணும்.
ம் இப்ப மற்ற கட்சிக்கு போய் ஓஹோன்னு இருக்காங்களே சார், செந்தில் பாலாஜி இவரெல்லாம்.
மற்ற கட்சி இருக்கலாங்க, அதெல்லாம் அவங்கள கேட்டீங்கன்னா தான் அவங்களே ஏதோ ஒரு கம்பெனியில வேலை செய்யற மாதிரி ஒரு குடும்ப கொத்தடிமை லிஸ்ட்ல அவங்க சேர்ந்து இருக்கிறாங்க.
ஓகே ஓகே இப்ப என்னோட
அவங்க எல்லாம் பார்த்து எனக்கு தெரிஞ்சு இவர்கள் எல்லாம் ஒரு கம்பெனியில வேலை செய்யறவங்க மாதிரி இருக்கிறாங்க ஒழிய அரசியல்வாதியா இல்ல. அந்த முதலாளி குடும்பம் கோவிச்சுக்காம நடந்துக்கிறாங்க.
ஓகே.
ஏதோ அவங்களுக்கு முதலாளி குடும்பத்துக்கு வர வருமானத்துல அவங்க இவங்களுக்கு அப்பப்ப வந்து இந்த டிப்ஸ் கிடைக்குது, அதை வச்சு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இது வந்து ஒரு அரசியல் தலைவருக்கான தகுதியா
ம். இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அவங்க ஓப்பனிங்ல சொன்னீங்க வெற்றி தோல்வி தான் எல்லாம் தீர்மானிக்கும் அப்படின்னு. பட் அவங்க எங்க இருந்தாலும் அதுக்கான வெற்றியை கொடுக்குறாங்க, அந்த கட்சியை ஆக்டிவா வச்சிருக்கிறாங்கன்னு ஒண்ணு வரும் இல்ல?
சார்? அந்த கட்சியை எப்படி வச்சிருக்கிறாங்கிறது அந்த கட்சி பிரச்சனை
இல்ல, அதுதான் சொல்றேன். நீங்க சொன்ன அந்த விமர்சனத்துக்கு சொன்னேன், அவங்க ஆக்டிவா இருக்கிறாங்க, களத்துல அரசியல் செய்யறாங்கன்னு நான் சொல்றேன்.
இல்ல. ஆக்டிவா இருக்கிறாங்க, என்னதாக இருந்தாலும் நம்முடைய கட்சி வெற்றி பெறணும் இல்லையா?
ம் ம் ம்
நம்முடைய கட்சி வெற்றி பெறணும். ஏன் அவங்க எல்லாம் அங்க போறாங்க?
இல்ல, இந்த எண்ணம் எடப்பாடி அவர்களுக்கு இல்லையா?
இப்ப இப்படி பாருங்க, எடப்பாடி பழனிசாமி பொறுப்பெடுத்ததற்கு பிறகு ஜெயலலிதா அம்மாவால் வெற்றி பெற வைக்கப்பட்ட பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்க செஞ்சார்.
ம் ம் எஸ்.
உண்டா இல்லையா?
ம்
அதுல திருப்பி இடைத்தேர்தல் நடந்தது.
ம்
பதிமூணு தொகுதியில திமுக வெற்றி பெற்றது, அவங்களுக்கு கொடுத்தார்.
ம் ம்
இப்போ ஏற்கனவே ஆறு ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி விட்டு நீக்கப்பட்டாங்க.
ம்
அப்ப இது வந்து ஒரு சிதைக்கிற பணி இல்லையா?
ம் ம்
இது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸா?
ஓகே. இப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய அடுத்த மூவ் என்ன சார்? என்ன பண்ண போறாரு அவர்? திமுக கிட்ட பேசுறாரா? தமிழக வெற்றி கழகத்துல பேசுறாரா?
அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் வந்து அண்ணா திமுக, எம்ஜிஆர் கட்சி, யாரு வேற கட்சிக்கு போகக்கூடாது, இந்த கட்சின்னு பேசிட்டு இருக்கிறேன்.
இல்ல, அவர்கிட்ட பேசியிருப்பீங்களே, அந்த ஒரு மைண்ட் செட்
நீங்க மூச்சு மூட்டை நான் சொல்றது எல்லாம் கேட்டுட்டு அவர் எந்த கட்சிக்கு போவாருங்கன்னு ஏன்ட்ட கேக்குறீங்க? எங்கேயும் போகக்கூடாது. இந்த என்டிஏ எதுக்கு? எடப்பாடி பழனிசாமிய வளைச்சு நின்று அடிக்கணும்.
ம்
அதுக்கு தயாராகிறத விட்டுவிட்டு அண்ணாமலை மதிக்கல, ஆட்டுக்குட்டி மதிக்கல, என்னது நைனார் வந்து நல்ல நைனாவா நடந்துக்கல, இதெல்லாம் நமக்கு எதுக்கு?
ம்
நம்ம கட்சி நமக்கு உரிமையான கட்சி, நாம் உழைத்த கட்சி, நாம் வளர்த்த வளர்த்த கட்சி, அவ்வளவுதானே.
ம் ம் ஓகே
யார் இந்த எடப்பாடி பழனிசாமி?
ஓகே, என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க கருத்திற்கும் நேரத்துக்கு நன்றி. Thank you.